ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. ஒரு சூப்பரான குட் நியூஸ். நம்ம வீட்டுக்கு வந்துட்டு மகாலட்சுமி பிறந்திருக்கிறாங்க. என்றைக்கு பிறந்தாங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நைட்டு ஒரு 10:30 மணி இருக்கும். அந்த டயத்தில் வந்துட்டு பிறந்துட்டாங்க. ஸோ நல்லபடியாக வந்துட்டு முடிஞ்சிடுச்சு எல்லாமே. அதுக்கப்புறம் நைட்டு போட்டாங்களா கன்று, நெக்ஸ்ட் டே வந்துட்டு பால் கறக்கணும். அந்த சீம்பால் வந்து கறப்போம் இல்லையா, அது வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு டே சாப்பிட மாட்டோம். ஃபஸ்ட்டு டே ஏதாவது ஓடுற தண்ணியில் ஏரியில் அந்த மாதிரி விட்டுருவோம். அடுத்த நாள் தான் வந்துட்டு சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு டே பால் கறந்தது சீம்பால். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 2 டேஸ் வந்துட்டு நல்லாயிருக்கும். நம்ம அந்த ஸ்டீம் பண்ணி எடுத்து சாப்பிட்லாம். ஒரு 3 டேஸ் 4 டேஸ்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்து சாப்பிட முடியாது. நம்ம நார்மலாக செய்வோம்ல, பால்கோவா செய்வோம்ல, அந்த மாதிரி தான் வந்து செய்யலாம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு சீம்பால் வந்து செஞ்சாச்சு. கொஞ்சமாக பக்கத்து வீட்டில் ஒரு அத்தைக்கு கொண்டு கொடுத்துட்டோம். ஸோ பாதி வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா, கொஞ்சம் பால் வந்து சீம்பால் கேக் மாதிரி செஞ்சுருந்தோம். அந்த சுக்கு பவுடர், ஏலக்காய் பவுடர், அதுக்கப்புறம் சுகர், லைட்டாக சால்ட்டு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட ஆச்சுன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக டைம் தெரியல, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்தது. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இதை தான் சாப்பிட்டோம். இன்றைக்கி சண்டே மார்னிங் ஸ்வீட்டு, டிஃபனு எல்லாமே வந்து இதுதான். ஃபஸ்ட்டு சீம்பால் கேக் வந்து செஞ்சாச்சு. இதை பார்த்தாலே என் அண்ணன் ஞாபகம் தான் வரும். என் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு வந்து எங்கள் பெரியம்மா வீட்டில் கன்று போட்டுருச்சு மாடுனாலே ஃபஸ்ட்டு கால் வந்து என் அண்ணனுக்கு தான் வரும். போய் எடுத்துகிட்டு வருவான். நம்ம வீட்டிலேருந்து ஒரு 1 ஹவர் கிட்ட ட்ராவல். இந்த ட்ராவல்லே போய் அவன் எடுத்துகிட்டு வருவான். நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். பட்டு என்ன பண்ணுறது, அவனுக்கு இப்போ அவன் வந்து இப்போ இங்கே இல்லை, அதனால் வந்து அவன் சாப்பிட முடியல. இதை பார்த்த உடனே என் அண்ணன் ஞாபகம் தான் வந்து வந்துச்சு. ஸோ ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங். இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, ஒரு 1 இயருக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இன்னொரு மாடு இருக்கு இல்லையா, அவங்க வந்து கன்று போட்டிருந்தாங்க. அந்த மாட்டு பாலை வந்துட்டு ஒரு 2 நாள் கிட்ட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து அந்த நேரம் அந்த அண்ணா வந்துட்டு எங்கள் அண்ணா இருக்கிற இடத்துக்கு போனதுனால அவங்கக்கிட்ட என்ன பண்ணோம், பன்னீர் மாதிரி இந்த சீம்பால் அந்த பால்கோவா மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கல, பன்னீர் செஞ்சு கொடுத்து அனுப்பிட்டோம். பன்னீர் செஞ்சு அதை ஃப்ரை பண்ணி நல்லா பேக் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் வச்சுருந்து சாப்பிட்டான். ஸோ அவனுக்கு வந்து கொடுத்து அனுப்பினோம். பட் இப்போ வந்து சுச்சுவேஷன் சரியில்லை, யாரும் அவங்கள பார்க்க போகிற மாதிரி யாரும் இல்லை. அதனால் வந்துட்டு நாங்களே சாப்பிட்டோம். என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அண்ணனை விட்டு சாப்பிட்டதுனால. It's okay. அதுக்கப்புறமா என்ன பண்ணோன்னா, பாதி பாலை வந்துட்டு ஸ்டீம் பண்ணி ஸ்வீட்டாக எடுத்து செஞ்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு பாதியை வந்து என்ன பண்ணோன்னா, பன்னீர் என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும். பன்னீர் அடிக்கடி வந்துட்டு முன்னாடியெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருந்தேன் நம்ம வீட்டில் பால் இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் இடையில வந்துட்டு பால் கறக்கிறது கம்மியாயிடுச்சு. ஸோ பண்ணையில் ஊற்றணும் அப்படின்றதுனால அந்தளவுக்கு பால் எடுத்து செய்ய முடியல. இப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இன்னொரு 1 வீக் வரைக்கும் அது பண்ணையில் ஊற்ற முடியாது, இந்த பால்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் வந்துட்டு இனி இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்டாகணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டாச்சு. அடுத்து வந்துட்டு பன்னீர். இது வந்துட்டு நம்ம லெமன் எதுவுமே புளிஞ்சு ஊற்ற தேவையில்லை. இது நம்ம ஒரு 10 நிமிஷம் வச்சிட்டோம் அப்படின்னாலே நல்லா திரிஞ்சு வந்து வந்துடும். அதுக்கப்புறமா எடுத்து அந்த நம்ம ஃபுல்லாக அந்த தண்ணி எல்லாத்தையுமே வந்து ட்ரைன் பண்ணி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ப்ளைன் வாட்டர் இல்லைன்னா கோல்டு வாட்டர் வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து ஏதாவது ஒரு ஒயிட் கிளாத்தில் இல்லை உங்களுக்கு இந்த பன்னீர் செய்யறதுக்குன்னே ட்ரைன் பண்ணுற மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வச்சுட்டு நம்ம ஒரு 30 மினிட்ஸ் கிட்ட ஒரு வெயிட் வச்சு வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நல்ல ஷேப்புக்கு வந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு வந்து கட் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வேணுங்கிறப்ப செஞ்சுக்கலாம். ஸோ பிள்ளைங்களுக்கு வந்துட்டு மார்னிங் ஸ்கூல் லஞ்சுக்கு வந்துட்டு பன்னீரில் ஏதாவது பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி வந்து வேணுமா அவங்களுக்கு. ஸோ அதனால் எல்லாத்தையும் எடுத்து அழகாக கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. ஓகே, உங்களுக்கெலாம் வந்துட்டு சீம்பால் பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிறையா பேர் வந்துட்டு கேட்பாங்க. அங்கே பக்கத்துலலாம் வந்துட்டு மாடு கன்று போட்டாலே ஃபஸ்ட்டு கேட்குறது, ரொம்ப டிஸ்டன்ஸில் இருந்தாலுமே அவங்க கேட்குறது வந்துட்டு ஸோ எங்களுக்கு சீம்பால் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு எல்லாருக்கும் பக்கத்துலலாம் வந்து கொடுத்தாச்சு, காலையிலே கொடுத்தாச்சு. இன்னமும் ஒரு 3 டேஸ் வரைக்கும் கறக்கலாம். ஸோ கறந்துடுச்சு அப்படின்னா போன டைம்லாம் இந்த மாடு வந்து 2 நாளில் பால் வந்துட்டு நார்மலாக ஆகிடுச்சு பால். அதுக்கப்புறம் பண்ணையில் ஊற்ற ஆரம்பித்தாச்சு. ஸோ இனிமேல் என்ன கதைன்னு தெரியல, இனி பார்த்தா தான் வந்து தெரியும். ஸோ நினச்சி பார்த்ததை விட சூப்பராக இருந்துச்சு. நம்ம நார்மல் பாலில் வந்து செய்வோம்ல பன்னீர், அது ரொம்ப டைம் எடுக்கும். அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது. பட் இது வந்து என்ன ஆகுதுன்னா 10 நிமிஷத்துலேயே வந்து செஞ்சாச்சு. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சமைச்சி சாப்பிட்டா தான் தெரியும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. நான் இது வந்துட்டு நாங்கள் லாஸ்ட் டைம் அண்ணனுக்கு கொடுத்து அனுப்புனதுனால இது எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால், பட் நாங்கள் சாப்பிடல. இந்த டைம் வந்து நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் டேஸ்ட்டு. நார்மல் ப்ளைன் பாலில் செஞ்சால் நல்லாயிருக்குமா இல்லை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது நல்லாயிருக்குமான்னு தெரியல. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம்.
ஸோ எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு இந்த மாதிரி ஒரு 2 டிஃபன் பாக்ஸ் வந்துச்சு. எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. சமைச்சிட்டு இதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டே இருக்கும் போது எங்கள் ஆயா வந்து என்ன பண்ணாங்கன்னா மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மீன் எடுத்துகிட்டு வந்து அவங்களே க்ளீன் பண்ணாங்க. அம்மா குழம்பு வச்சாங்க. இது காலையிலே சாப்பிட்டாச்சு. காலையில் வந்துட்டு மீன் குழம்பு சாப்பாடு தான் இன்றைக்கி. அதுக்கப்புறமா பையனுக்கு வந்துட்டு சிக்கன் தான் ரொம்ப பிடிக்கும். ஆஃப்டர்நூன் வந்துட்டு சிக்கன் கேட்டான். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா சிக்கன் கோழியை பிடிச்சி ஃபஸ்ட்டு வந்துட்டு சிக்கன் கிரேவி அம்மா செஞ்சிட்டாங்க. அடுத்து வந்து பிரியாணி நான் செஞ்சேன். பிரியாணியில் ஒரு சொதப்பல் ஆகிடுச்சி, தண்ணி கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு. பரவாயில்ல, எங்கள் அப்பாவுக்கு தான் பிடிக்கல, நல்லா இல்லைன்ட்டாங்க. பட்டு பிள்ளைங்களுக்கு பிடிச்சிருந்தது, எல்லாருமே சாப்பிட்டோம். எனக்குமே பிடிக்கல, லைட்டாக வந்துட்டு கொல கொலன்னு இருந்தது. அதுக்கப்புறம் சமைச்சி சாப்பிட்டாச்சு. சண்டே வந்துட்டு சூப்பராக போயாச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் subscribe பண்ண எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப thank you. Bye.